3.5 ஆண்டுகளாக தொடரும் ரஷ்யா-உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஒரு புதிய முயற்சி. அமெரிக்காவின் சமரச முயற்சிகள் ஸ்தம்பித்த நிலையில் சில ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனின் பாதுகாப்பிற்காக ஒரு புதிய திட்டத்தை முன்வைத்துள்ளன. இது விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி என்று அழைக்கப்படுகிறது. பிரிட்டனும் பிரான்சும் இந்த முயற்சிக்கு தலைமை தாங்குகின்றன. அமைதி ஒப்பந்தத்திற்கு பிறகு எதிர்காலத்தில் ரஷ்யா மீண்டும் தாக்காமல் இருக்க உக்ரைனில் 10,000 வீரர்களை நிறுத்த அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். மேலும் உறுப்பு நாடுகளின் விமான தளங்களிலிருந்து உக்ரைனின் வான்வெளியில் ரோந்து செல்லவும் இந்த கூட்டணி திட்டமிட்டுள்ளது. ஆனால் ரஷ்யா இதற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனுக்குள் நுழையும் எந்த ஒரு மேற்கத்திய வீரர்களும் ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் என்று அதிபர் புதின் கூறியுள்ளார். பிரான்சும் பிரிட்டனும் நேட்டோ உறுப்பு நாடுகள் என்பதால் இது ஒரு பெரிய போராக மாற வாய்ப்புள்ளது. அப்படியானால் அமெரிக்காவின் நிலைப்பாடு என்ன? அமெரிக்க அதிபர் துருப்புகளை அனுப்ப தயங்குகிறார். பதிலாக ரஷ்யா மற்றும் சீனா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்குமாறு அவர் ஐரோப்பிய நாடுகளை வலியுறுத்துகிறார். இந்த பொறுப்பை ஐரோப்பா ஏற்க வேண்டும் என்பதே அவரது நிலைப்பாடாக உள்ளது. அமெரிக்காவின் உறுதியான ஆதரவு இல்லாமல் இந்த விருப்பமுள்ளவர்களின் கூட்டணியால் முன்னுக்கு செல்ல முடியுமா? அல்லது உக்ரைனின் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருக்குமா? உலகம் பதிலுக்காக காத்திருக்கிறது.